சமீபத்தில் விஷ்ணு பக்தர் ஒருவருக்கு அவருடைய புண்ணியத்தின் பலனாக காசியில் குருநாதர் அகத்திய பெருமான் வாக்குகளை உரைத்த பொழுது கூறிய நாராயண ரகசியம். அப்பனே, நல்விதமாக ஆசிகள் அப்பா. இறைவன் அருளால் தான் நீ செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பேன் அப்பனே. இனிமேலும் நாராயணன் உன்னை நகர்த்துவான் என்பேன் அப்பனே. நாராயணன் அருள் பரிபூரணம் அப்பனே. நாராயணன் அருள் பரிபூரணமாக இருக்கிறது அப்பனே. நிச்சயம் எவை என்று அறிய அறிய நிச்சயம் ஏழுமலையான் உன்னை அழைப்பான் என்பேன் அப்பனே. அப்பொழுது அப்பனே, சந்திரனின் அப்பனே எவை என்று கூட இன்னும் அதிகரிக்கும் பொழுது இன்னும் அப்பனே மனநிலைகள் அப்பனே பின் எவ்வாறு என்பது கூட மாற்றம் ஏற்படும் என்பேன் அப்பனே. அப்பனே, பின் நிச்சயம் பின் சந்திரன் உன்னை அங்கு அழைப்பான் அப்பனே. நிச்சயம் சந்திரனும் நாராயணனும் அப்பனே சுக்கிரனும் அனைவரும் ஒன்றே அப்பனே. சந்திரனும் கூட சுக்கிரனும் கூட அப்பனே ஒன்றாக இணைந்ததுதான் அப்பனே நாராயணனே. அப்பனே, சந்திரனும் சுக்கிரனும் இணைந்தது அப்பனே புதன் அப்பனே. புதன்தான் அப்பனே பின் எவை என்று அறிய அப்பனே நிச்சயம் பின் பெருமாள். புதன் கிரகத்தின் அதிபதி மகாவிஷ்ணு அப்பனே. இவ்வாறு நிச்சயம் இருக்கும் பொழுது நாராயணன் அருள் பரிபூரணமாக இருக்கும் பொழுது கவலைகளை விடு, நன்மையாகவே முடியும் அப்பா. இதனால்தான் அப்பனே மனிதர்களை புண்ணியம் செய்யுங்கள் புண்ணியம் செய்யுங்கள் என்றெல்லாம் சித்தர்கள் செப்பிக்கொண்டே இருக்கின்றார்கள். தாம் தம் செய்த புண்ணியங்களுக்கேற்ப யாங்கள் சித்தர்கள் அழகாகவே வந்து காத்து அனைத்து இடங்களுக்கும் அழைத்துச் செல்வோம் என்பேன் அப்பனே. ஆசிகள்.